பின்னாடி பேர் என்ன? உங்கள்கிட்ட யாரோ லைனா பேர் அஜித்தா? ஓகே, டைம் அஞ்சு ரெண்டு அஞ்சு.
நம் கபடி விழாவிற்கு நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்த அஜித்குமார் அவர்களுக்கு நன்றி.
இப்போ சாப்பாடு என்னப்பா? எத்தனையோ பேர் சமைக்கிறாங்க, நீங்கள் சாப்பாடு யார் ரெடி பண்ணியிருக்கிறது? இப்போ சாப்பாடு இருந்தால் கொடுங்க. எல்லா டீமும் ஜெயிச்சு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது ரவுண்ட் விளாட்ற டீமும் எல்லாம் வந்துடுவாங்க. சாப்பாடு ரெடினா கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணி கொஞ்சம் போட்டு விட்ருங்க சாப்பாடை. சாப்பாடு ரெடியா? இன்னும் ரெடி பண்ணல. சரிண்ணே, ஓகே. என்ன தம்பி, சாவகாசம் வந்து ஞாயிற்றுக்கிழமை விளாட்ற, கறி சோறுலாம் சாப்பிட்டு வந்து இங்கே விளாடுவேன், ரைட்டா? மணி என்ன ஆகுது? விளாடுங்க. நான் என்ட்ரி ஃபீஸே வாங்க வேணாம்னு சொன்னேன் ரெண்டு டீமுக்கும். ராஜி ஞானவேலு எங்கே இருக்கீங்க? ரெண்டு பேரும் அந்த ஊரை விட்டு வெளில எங்கே போயிட்டீங்களா என்ன? பாருங்க, அந்த பிக்சர்ஸ் போட்டு கொஞ்சம் கொண்டு வாங்க. ஒரு அஞ்சு ரவுண்டு அறிவிச்சு விடுவோம். அதில் நான் கொஞ்சம் மாற்றம் பண்ணலான்னு பார்க்குறேன். கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா தான் நான் ஏதாவது சொல்ல முடியும்.
ஒரு வெற்றி புள்ளி. இந்த ஷூ போட்டு விளையாடுறது அந்த மேட்ச்சுக்கு நல்லது. ஷூ போடாமல் விளையாடுறது
கரண்டாயிரா அவரு பாவண்டா உழுந்துட்டாருடா.
ஆனால் ஓடிட்டு ஓடியாந்தா உள்ள விளையாடணும். எதுவுமே பண்ணாமல் உள்ள விளையாடிங்கன்னா அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
அங்க பாரு, அங்க பொட்டு வச்சிருக்காருல்ல, கார்னர்ல நிக்கிறாரு.
இப்போ கோயிலடி முருக்கூர் ரெண்டு டீமும் ரெடியாக இருங்க. இந்த ரவுண்டு வெளியில் போன அடுத்த நிமிஷம் வரணும். இது ரெண்டாவது கட்டத்தோட முதல் ஆட்டம். அதுக்கப்புறம் கண்டினியூவாக மேட்ச் இருக்கும். எல்லா ரவுண்டுமே பிக்சர்ஸ் போட்டு நான் கொடுத்துட்றேன் லைவில். நீங்கள் லைவில் பார்த்து வந்துட வேண்டியதான். ஃபைனல் வரைக்கும் எங்கள் ரவுண்டு வந்துடும். யாருக்கு எந்த டீமும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் பாட்டு விளையாட வந்துட வேண்டியதான். நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் விளையாட வர முடியாதுன்னா அது உங்கள் விருப்பம். பிக்சர்ஸில் எந்த மாற்றமுமே இருக்காது, லைவ்லேயே வந்துடும் பிக்சர்ஸ்.
அரசங்குடி ஒன்று, லால்குடி நாலு.
எங்களை மாட்டி விட்டுறாத சொல்லிட்டு
என்னாச்சு பாய்? இருங்க வரேன். இப்போ கிடைக்கும். அப்படியே எடுங்க, கிடைக்கும். கிடைக்குது பாருங்க. நாங்கள் அன்றைக்கி இது மேலே தூக்கி வச்சுட்டு எடுத்துருந்தோம்.
இதை முடி, உனக்கு நான் பண்ணலன்னா கேளு, நான் உனக்கு தான் வேலை முடிஞ்சு போச்சு. எவ்வளோ குடிச்சாலும் வாங்கி தரேன். ஓட்டு என்னடா ஆப்பே வாங்கி தரேன்டா.
Third raid do or die Lalgudi அணியினருக்கு.
பண்ணி முடிக்கணும்.
பாய்.
என்ன எல்லாமே நீ பண்ணி முடி.
லால்குடி அஞ்சு, அரசங்குடி ஒன்று. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி லால்குடி அணியினருக்கு. இந்த கோயிலடி keelamurukkur ரெண்டு டீமும் ரெடியாக இருங்க. இந்த ரவுண்டு வெளியில் போன அடுத்த நிமிஷம் உள்ளே வந்துடணும். ரெண்டாவது ரவுண்டோட முதல் ரவுண்டு.
பனியனை கலந்து கலந்து போடுறாங்க. அதனால எந்த பிராண்டுனே தெரிய மாட்டேங்குது. இது திருமங்கலம்னு இருக்கு,
இது எந்த ஊரு?
திருமங்கலம்னு இருக்கு,
இங்கிலீஷில் போட்டிருக்கேன், எனக்கு படிக்க தெரியாது. என்னன்னு படிச்சு சொல்லு.
திருமங்கலம்டா.
அண்ணே உங்களை தானே சொன்னேன். அண்ணே
அது
திருமங்கலம் ஆண்டனி தானே.
அதில் கையை வச்சு ஆடிக்கிறீங்க, கீழே கோச்சிக்காம கீழே இறங்கிக்கங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஏய் அரசங்குடிலாம் இல்லை, அரசங்குடி விளாண்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? நீ இப்போ இருக்க. நீ உனக்கு போதே ஆயிடுச்சு மறுபடியும் கட்டிங் போட்டு.
இல்லையா?
ஆனால் டீஷர்ட்டு ஒரு டீஷர்ட்டாக இருந்தால் பரவாயில்ல தெரியும். எல்லாம் மறந்து மறந்து போகிற மாதிரி டீஷர்ட்டாக இருக்குது.
பய விரட்டி தொட்டு போனோம், கொஞ்சம் உஷாரா
அவரை பாருங்க மொதல்.
நான்லாம் இறங்கினானா வேணாம். நம்ம இங்கே காரம் உட்காந்துட்டான். நம்ம கீழே இறங்குறது வந்து இதெல்லாம் இன்வால்வ் பண்ணுறதே கிடையாது.
நான் அதை பற்றி கவலையே படுறது இல்லை.
நானும் அது மாதிரி தான்யா. கீழே இறங்குறது இன்வால்மெண்ட்டே இன்வால்மெண்ட்டே பண்ணுறது கிடையாது. வேணாம். ஏதாவது ஒரு வாட்டி இது மாட்டு வண்டி சொல்லி போகிறது, மாட்டு வண்டி தான்,
நான் காலைல விளாடுவேன், இல்லைன்னா வந்து அப்பா அப்பா சென்டரில்.
மாட்டு வண்டியை தான்
மற்றபடிலாம் எதுலேயும் இன்வால்வ் பண்ணிக்கிறது இல்லை. ஆனால் கபடி விளையாட்டே மறந்துட்டேன் நான். எத்தனையோ வருஷம் இல்லாமல் நம்ம ஊரை ஒழுங்காவே பெரிய
மாட்டு வண்டிக்கெல்லாம் போவேன். இது ஆடையா இருக்கும். ஆனால் உயிர் போகிறதும் உயிர் போனதும் போனது தான். என் சொந்தக்காரனே ரெண்டு பேரும் தெரியாது.
லால்குடி ஏழு, அரசங்குடி ஒன்று.
தம்பி கொஞ்சம் பார்த்து விளையாடுங்க. அரசங்குடி பல வருஷத்துக்கு அப்புறம் கபடி விளையாண்டா அப்படி தான் இருக்கும்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு கோவிலடி முருக்கூர்.
வருஷத்துக்கு ஒரு தடவை கபடி விளையாடக்கூடாது. தம்பி வெளியில போயிருங்க. கார்னர்
அடுத்த அடுத்த டீமு நம்ம டீமா
டச் பண்ணோடனே இழு அஜித்து. காலை வச்சு அடுத்த வருஷம் கூப்பிட்டுருணும். நீ கை தூக்கிடு, அவர் அவுட்டுன்னு ஒத்துக்குவாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
ரஞ்சித் அங்கே இருக்கான். அங்கே
லாபினா கை தூக்கிடுங்க.
அண்ணே
நான் பேசாம நான் அங்கே போயிடுவேன்.
கீழே இறங்கிக்கங்கண்ணே.
ஏய் இறங்குற ஆடுதாண்டா, இறங்கு முத.
ஓ நீ இறங்கியா?
ஏய் நீ இறங்குனா தான் நான் இறங்க முடியும்.
Side change, side change, first half side change.
ஓகேண்ணே
இறங்கிங்கண்ணே, ஆடுதுண்ணே, எனக்கு ஓவர் ஆடுதீங்க.
ஆடுதாண்டா ஸ்டேஜ்.
இது ஆட்டமே என்ன
அண்ணா ஆடுறதுனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாத்தையும் இறக்கி விடணே.
தம்பி, அந்த லைவுக்கு போடுற ஸ்டேஜ் அப்புறம் அதில் லைவ்ல உட்காந்துருக்க எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்கிக்கங்க. லைவுக்கு போடுற ஸ்டேஜ் அதுலேருந்து எல்லாம் கொஞ்சம் கீழே இறங்குங்களேன். அது வந்து சும்மா அந்த கேமரா வைக்கிறக்காண்டி போடுற ஸ்டேஜ். அது ரெண்டு பேரை தாங்கிறதே பெரிய விஷயம் தான். எல்லாரும் ஏரியாவில் உட்காராதீங்க. மாப்பிள்ள இறங்கடா மாப்பிள்ள, உனக்கு தனியாக சொல்லுமா?
பிரவீன், பிரவீன் இங்க உள்ள வாங்க. பிரவீன் இங்க மேடைக்கு வாங்க.
அண்ணா கொஞ்சம் இறங்கிக்கங்கண்ணே. அந்த மே இதில் உட்காந்துருவாங்க மட்டும்.
இங்க நிறைய இடம் இருக்கு.
இங்கிட்டு வாங்க, சேர் உள்ள இருக்கு, ஃப்ரீயாக இருக்கு, உட்காருங்க வாங்க. கொஞ்சம் அதில் உட்காராதீங்க, அது ஒரு பக்கமாக சாஞ்சி கீழே விழுந்துரும். அப்புறம் லால்குடி பன்னெண்டு, அரசங்குடி ஒன்று. இப்போ அடுத்த கட்டத்துக்கார ரெண்டு டீமும் ரெடியாக உள்ளே வந்துருங்க. கீழமுருக்கூர் கோவிலடி. இது ரெண்டாவது ரவுண்ட்லாம் சொன்ன அடுத்த நிமிஷமே உள்ளே வந்துடணும். ஃபர்ஸ்ட் ஒரு மூணு ரவுண்டு தான் கொஞ்சம் லேட்டாக போடுவோம். அதுக்கப்புறம் எல்லா ரவுண்டுமே பிக்சர்ஸ் விட்டுருவேன். அதை பார்த்துட்டு உள்ளே வந்து இறங்கிக்கணும்.
இது எடுக்குதா இங்கே விடுங்க.
ஒயர் எங்க சொன்னீங்க, எங்கே இருக்கு?
எங்க ஒயர் கீழே இருக்குதா?
Super two point Arasangudi. பதிமூணுக்கு நாலு. லால்குடி பதிமூணு, அரசங்குடி நாலு. அருமையான ஒரு புள்ளி. அரசங்குடி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அதான் பாரு.
அஞ்சுக்கு பதிமூணு. அரசங்குடி அஞ்சு, லால்குடி திருமங்கலம் பதிமூன்று. மேட்ச் முடிஞ்ச போய் உட்காந்து பொறுமையாக பேசிட்டு வாங்கடா. Last minute.
Third raid, do or die raid.
பார்த்தோன்னே பின்னாடி பேக் வாங்கிட்டாப்புல சர்ன்னு சவுண்டே அடிச்ச மாதிரி இருந்துச்சாடா தம்பி.